ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கு பயாலஜியில் குருதி மாற்றீடு, இந்த மாதிரி குருதி மாற்றீடு செய்யலாம்னு பார்ப்போம். Blood group A, blood group ஏன்னு சொன்னால் அந்த செங்குருதி குளங்களில் ஏ காணப்படும், ஏயா தான் இருக்கும். திரவ விலையத்தில் பி காணப்படும், பி காணப்படும். Blood group B, blood group பின்னா ஆன்டிஜென் பி, செங்குருதி குளங்களில் பி இருக்கும், பி இருக்கும். அதில் திரவ விலையத்தில் ஏ இருக்கும், மாறிவிடும். ஆன்டிஜென் ஏண்டா ஆன்டிஜென் பி, ஆன்டிஜென் பிண்டா ஆன்டிபாடி ஏ, இப்படி வரும். அடுத்தது ஏபிஎன்ஓ, ஏபிஎன்ஓ. பாருங்க, பிளட் குரூப் ஏபி, ஏக்கும் பிக்கும் சொன்ன போல தான் பிளட் குரூப் ஏபிண்டா செங்குத்து கலங்கள்ல ஏ இருக்கும், பியும் இருக்கும். திரவ விலையத்தில் எதுவும் இருக்காது, திரவ விலையத்தில் இல்லை, ஆன்டிபாடி இல்லை, பிற பொருள் எதிரி இல்லை. ஓகே, அடுத்தது ஓ. ஓக்கு செங்குருதி குளங்களில் ஆன்டிஜென் எதுவும் இல்லை, ஆன்டிஜென் இல்லை, எதுவும் இல்லை. ஆன்டிபாடி திரவ விலையத்தில் ஆன்டிபாடி ஏ இருக்கும், வியும் இருக்கும், ஏ இருக்கும், வியும் இருக்கும். இது ஓகே தானே? ஓ, ஏபியில் ஏ இருக்கும், பியும் இருக்கும். பிளட் குரூப் ஏன்னு சொன்னால் ஆன்டிஜென் ஏ தான் இருக்கும், பின்னு சொன்னால் ஆன்டிஜென் பி. ஓக்கு ஒன்றும் இல்லை, ஓ ஜீரோ மாதிரி தானே இருக்குது, ஜீரோ மாதிரி தானே. ஸோ ஒன்றும் இல்லை. இப்போ பிளட் குரூப் ஏன்னு சொன்னால் அது ஆன்டிஜென்னு சொல்கிறாங்களா ஆன்டிபாடியை சொல்கிறாங்களா? ஏன்னு சொல்கிறது ஆன்டிஜென் வச்சு சொல்கிறேன். பிளட் குரூப் ஏன்னு சொன்னால் இங்கே பாருங்க, பிளட் குரூப் ஏன்னு சொன்னால் blood group A antigen A same, blood group B antigen B same. Blood group ஏபிண்டா antigen ஏயும் பி. பிளட் குரூப் ஓண்டா ஓண்டா ஜீரோ மாதிரி தானே, எதுவுமே இல்லை. ஸோ எதுவும் இல்லை. அடுத்தது ரிசோர்ஸில் எக்ளுத்தினோஜன் வந்து போட்டிருக்கு. அது இதைத்தான் போட்டிருக்குது, பிறபொருள் எதிரி ஆக்கியத்தான் போட்டிருக்குது. குருதியில் பிறபொருள் எதிரி ஆக்கிய எக்ளுத்தினோஜன் சொல்கிறேன். ஓகே, அது பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது குருதி மாற்றெடுப்போம். குருதி மாற்றீடு.
இப்போ ஏ குருதிண்டா செங்குருதி கொள்ளங்களில் ஏ இருக்கும். இது ஆன்டிஜென். அதில் முதல் குருதி முதல் உறுப்பில் ஆன்டிபாடி பி இருக்கு. ஆன்டிபாடி இப்போ ஏ குருதிக்கு பிஏ கொடுப்போம் இருப்போம், பிஏ கொடுப்போம், பி பிளட்டை கொடுப்போம். பி பிளட்டை கொடுக்கணும்னு சொன்னால் நான் சொன்னேன், நான் பிளட் குரூப் எதை வச்சு சொல்கிறேன்? ஆன்டிஜென் வச்சு சொல்கிறேன். பியோட ஆன்டிஜென் அது பி, பியோட antigen B. So antigen பியை தான் கொடுக்க போகிறோம், ஆன்டிஜென் பியை தான் கொடுக்க போகிறோம், ஆன்டிஜென் பியை தான் கொடுக்க போகிறோம். இங்கே நம்மளோட குருதி முதலூரில் ஆன்டிபாடி பி இருக்குது, ஆன்டிபாடி பி இருக்குது. பியும் பியும் என்ன செய்யும்? குருதி உரம் போட்டுரும், சேர்ந்தா உரம் போட்டுரும். ஸோ பி குருதி கொடுக்கலாம், பி குருதி கொடுக்கலாம். ஏக்கு இப்போ பி கொடுத்துட்டான், ஏ கொடுத்து பார்ப்போம். ஏ பிளட் கொடுக்கணும்னு சொன்னால் எக்ளுதினோஜன் ஆன்டிஜென் எதை கொடுப்போம்? ஏ கொடுப்போம், ஏ கொடுப்போம். ஏ பிளட்டில் ஆன்டிபாடி பி இருக்குது. ஏ கொடுத்தோம்னு சொன்னால் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. அந்த ஆன்டிபாடி பி தானே இருக்கு. ஏ பி முரம் கொட்டாது, ஏ பி முரம் கொட்டாது. அடுத்தது ஏபியை கொடுப்போம். ஏபி பிளட்ல ஏ கமா பி ரெண்டுமே இருக்கும், ரெண்டுமே இருக்கும். இப்போ இதில் பி இருக்கும் தான், ஆன்டிஜென் பி இருக்கு, ஆன்டிஜென் பி இருக்கு. இதை கொடுத்தா பியும் பியும் முரம் கட்டலாம். ஆகவே இதையும் கொடுக்கலாம். ஸோ ஓ கொடுத்து பார்ப்போம். ஓல ஆன்டிஜென் என்ன? ஆன்டிஜனே இல்லை, ஒன்றை ஜீரோ மாதிரின்னு சொன்னேன் தானே. ஸோ ஆன்டிஜென் இல்லை, ஆன்டிபாடி பி கொடுக்கலாம், ஆன்டிஜனே இல்லையே, கொடுக்கலாம். இதே போல் மற்றதுக்கும் பார்த்தீங்கன்னா சரி, சின்ன விஷயம் தான். இப்போ ஒரு இதே போல் ஏபிக்கு கார்டு எப்படி பார்த்தோன்னா ஏபின்னு சொன்னால் அதில் ஆன்டிஜென் ஏபி Antigen AB. Antibody, antibody இல்லை. பாடி, ஆன்டிபாடி இல்லை. ஏ கொடுப்போம். ஏ குருதி கொடுப்போம். ஏ குருதி கொடுப்போம்னு சொன்னால் எதை கொடுக்குறோம்? ஏ ஆன்டிஜனை கொடுக்குறோம். இங்கே ஆன்டிபாடி இல்லை. ஏ எதுக்கிறதுக்கு ஆன்டிபாடி இல்லை. ஏ கொடுக்கலாம், ஏ கொடுக்கலாம். பி கொடுப்போம். பி எதுக்கிறதுக்கு ஏ ஆன்டிபாடி இல்லை. பி பி ப பியை கொடுக்கணும்னு சொன்னால் ஆன்டிபாடி பி இருந்தால் தானே உரம் கொட்டும். இங்கே உரம் கொட்டாது. ஏபியை கொடுப்போம். ஏபியும் கொடுக்கலாம். ஏபிக்கு ஏபியும் கொடுக்கலாம். ஆன்டிபாடி இல்லை எங்க ஏயோ பியோ எந்த ஆன்டிபாடியும் இல்லை. ஓ கொடுப்போம். ஓவும் கொடுக்கலாம். ஓவில் ஆன்டிஜென்னே இல்லை. பியில் ஆன்டிபாடியே இல்லை. ஈஸியாக கொடுக்கலாம். அந்த ஏபின்னு சொல்லுவோம். நாலு வகை குருதிகளும் ஏபி கொடுக்கலாம். ஸோ ஏபி சர்வ வாங்கி, சர்வ வாங்கி என்று அழைக்கப்படும். அடுத்தது ரீசஸ் காரணியல் பார்ப்போம். இது விளங்கி இருக்குமாறு நினைக்கிறேன். ரீசஸ் காரணியல் பார்ப்போம்.